உங்களுக்கு நிறைய பாத்திரம் இருக்குது, அடுக்கி வைக்கிறதுக்கு ஷெல்ஃபோ இடமோ இல்லைன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிளிப் வந்து நம்ம புதுசாக ஷர்ட்லாம் வாங்கினோன்னா அது சைடில் வந்து இந்த மாதிரி பின் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் நிறைய விஷயத்துக்கு வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஃபிலாம் இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து வாங்கி பவுட்ரு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கிளிப் தேடுறதுக்கு பதிலாக இந்த கிளிப் இருந்துச்சுன்னா போதும். இதை வந்து இந்த மாதிரி பின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சம்டைம் ஃப்ரிட்ஜ்லேருந்து லெமன் எடுத்து யூஸ் பண்ணோன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது இல்லை அதோட ஸ்கின்னு கூட ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சுன்னா அதை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு அந்த லெமனை நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி விட்டிங்கன்னா அதோட ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி நீங்கள் ரப் பண்ணி விட்டாலே இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதுக்கப்புறம் இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ஆயிரும். சம்டைம்ஸ் அதோட ஸ்கின் ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஜூஸ் பிழியும் போது நம்ம கையே வந்து பார்த்திங்கன்னா வலிக்கும். அந்த மாதிரி ஹார்டாக இருக்கிற லெமனை கூட நீங்கள் இந்த டிப் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இதில் ஜூஸ் வந்து பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ஸ்கின் வந்து அந்த அளவுக்கு ஹார்டாக இருந்தது. ஸோ 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் கவுண்டர் டாப்பில் சுற்றி சுற்றி அந்த லெமனை நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ரப் பண்ணாலே போதும், அதில் இருக்கக்கூடிய ஜூஸை வந்து ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நம்ம லெமன் பிழிஞ்சு ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த தோலை வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து பவுலில் குட்டியாக இருக்கக்கூடிய பவுலில் எடுத்து வச்சுட்டு உங்கள் ஃப்ரிட்ஜில் ஓரமாக ஒரு இடத்துல வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சு விடும்போது ஃப்ரிட்ஜ்லேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குக்கர் விசில் வந்து எங்கேயாவது வச்சுருவோம். அவசரத்துக்கு எடுத்து விசில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் இருக்கவே இருக்காது, தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபுட் வாங்கும்போது இந்த மாதிரி பவுல்லாம் கிடைக்கும். ஸோ அதில் எல்லா விசிலையும் ஒன்றா வச்சு நீங்கள் கவுண்டர் டாப் பக்கத்துலேயே வச்சுட்டிங்கன்னா கண் எதிர்க்க இருக்கும், தேடவும் வேணாம், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நிறைய பாத்திரம் இருக்குது, அடுக்கிறதுக்கு வந்து இடமே இல்லை, ஷெல்ஃபே இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பக்கெட் இருந்தால் போதும். நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக ஒரு சின்ன பக்கெட்டில் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் பெரிய பக்கெட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பக்கெட்குள்ளே சைஸில் எவ்வளோ வந்து வெசல்ஸ் நம்ம வைக்க முடியுன்றதை நான் காட்டுறேன். இந்த மாதிரி கிண்ணத்தெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி உள்ளே வந்து வச்சிடலாம்.
இப்போ அதே மாதிரி தட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டெல்லாம் அதையும் வந்து லைனாக வந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அதையும் வந்து இந்த சைடு கார்னரில் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற கிளாஸஸ், டம்ளர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து லைனாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. ஒரு சின்ன பக்கெட்லேயே நீங்கள் இவ்வளோ பாத்திரம் அடுக்கி வைக்க முடியுதுன்னா பெரிய பக்கெட் இருந்துச்சுன்னா போதும். எவ்வளோ கூட கூடிய பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது நீங்கள் ஈஸியாக கூட எடுத்துடலாம். ஏன்னா அந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது. பிளேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி அடுக்கி வச்சுருக்கனால வேணுன்றப்ப அந்த பிளேட்ஸ் எடுத்துக்கலாம். கிண்ணம் மட்டும் நீங்கள் வேணுன்றப்பது எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸை போட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன்ஸ்லாம் வந்து நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் உங்கள் கவுண்டர் டாப்பில் ஓரமாக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஷெல்ஃபில் கூட வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி மூடி போட்ட பக்கெட்டாக இருந்தால் நீங்கள் ஒன்று மூடி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மூடி இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய பிளேட்ஸு இதெல்லாம் இதுக்கு மேலே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம வீட்டில் சொம்பு கிளாஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட அடுக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அந்த மாதிரி பாத்திரம்லாம் அப்படியே போட்டு வைக்காமல் இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சேஃபாக இருக்கும். நீங்கள் பரண மேலே இல்லை ஷெல்ஃபில் எங்கேயாவது வச்சிடலாம். வேணுன்றப்ப தான் அந்த பக்கெட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த வெசல்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது வெசல்ஸும் வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக மெயின் ஆகும். ஏன்னா கிச்சனில் இருக்கிறனால எண்ணெய் பிசுக்கெல்லாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் எண்ணெய் கிச்சனில் வரக்கூடிய எண்ணெய் பிசுக்கெலாம் அந்த பாத்திரத்தில் வந்து வராதபடி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஷெல்ஃபில் கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். வச்சிட்டிங்கன்னா எடுத்து வேணுன்றப்பது எடுத்து நீங்கள் என்ன பாத்திரம் வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் அப்படியே கூட வச்சிடலாம். கரண்டிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சைடில் வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய டப்பு வந்து நம்ம வச்சுருப்போம். நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டப்பில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இன்னும் அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீட்டாகவும் இருக்கும். தனித்தனியாக செப்ரேட்டாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கிண்ணம்லாம் ஒரு சைடு வந்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸஸ்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஒரு கிளாஸில் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்குது, இடம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோட சைடில் வந்து பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற தோசை கரண்டி, பெரிய பெரிய கரண்டி அதெல்லாம் வந்து சைடில் வச்சுட்டு மேலே வந்து பெரிய பாத்திரத்தெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டேன். இன்னும் கூட நீங்கள் இதில் வந்து பாத்திரம் வேணால் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு குட்டி டப் தான். நீங்கள் இன்னும் ஒரு பெரிய டப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம புளி வந்து எமர்ஜென்சியாக வந்து உடனே வந்து கரைக்கணும்னு நினச்சோன்னா அது நம்ம என்ன தான் ஊற்றி கரைச்சாலும் சம்டைம்ஸ் வந்து கரையாது. அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக சுடு தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம். அதை பார்த்துட்டு வரதுக்குள்ளே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா நைஸாக உங்களுக்கு புளி வந்து கரைச்சி கிடச்சிரும். இது வந்து நம்ம புளியோதரெல்லாம் வந்து பண்ணும்போது இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம லெமன் வந்து ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த லெமன் தோலை தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் டேரெக்டாக இந்த மாதிரி அந்த லெமன் தோலை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணும்போது சிங்க்கில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லெல்லாம் வராது. சிங்க்கும் நல்லா பளிச்சுன்னு ஆகும். இன்னும் உங்களுக்கு சிங்க்கில் இருக்கக்கூடிய கரைகள்லாம் நீங்கணுன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி பேக்கிங் சோடாவை ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டதுக்கப்புறமா அந்த லெமன் தோலை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிட்டு வரும்போது உங்கள் சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடும். எப்போல்லாம் நீங்கள் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு அந்த தோலை தூக்கி போடுறீங்களோ அந்த டைமில் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சிங்க் க்ளீன் பண்ணும்போது இந்த லெமன் தோல், பேக்கிங் சோடா இதை வச்சு வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டே வரும்போது சிங்க்லேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லும் வராது. நார்மலாக நம்ம நான்வெஜ்லாம் சமைச்சோம், மீன்லாம் வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்மெல் வரும். முட்டையெல்லாம் ஆம்லேட் போட்டோன்னா அந்த டைமில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லும் வராது. அதே சமயத்தில் சிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ளீனாக நீட்டாக பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தேய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.